வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். ஆசை, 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 ஆசை என்று இன்றைய சிந்தனையில் ஆசை என்ற அந்த சொல்லை 3 முறை சிந்திப்பதற்காக எடுத்திருக்கிறோம். இந்த உலகம் முழுவதும் ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று முழங்கிய புத்தரின் அந்த வார்த்தைகள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய துன்பம் அனைத்திற்கும் மூல காரணம் இந்த ஆசை என்று அவர் கூறியிருக்கிறார். எப்படி ஆசை என்பது எப்படி துன்பத்துக்கு காரணமாக அமையும் என்றால், ஆசை ஆசையாக இருக்கும் வரை துன்பமாக மாறுவதில்லை. ஆசை அந்த அளவு முறையை மீறும்போதுதான் துன்பமாக வருகிறது என்ற ஒரு புதிய கோணத்தில் இந்த சமுதாயத்துக்கு விழிப்புணர்வை கொடுத்தது அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். ஆசை துன்பம் அல்ல என்று விளக்கியவர் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். ஆசை என்றால் என்ன என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தவர் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். அதாவது உலகிலே பல வார்த்தைகள் இங்கு மனிதர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்கு அவரவர் அவரவருக்கு ஏற்றார் போல அர்த்தம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அங்குதான் இன்றைய சிக்கல்கள் தொடங்குகின்றன. அறநெறியில் ஒழுக்கம் என்று பல இடங்களில் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் எது ஒழுக்கம் என்பதற்கான ஒரு சாமியம், பொதுவான சாமியம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை.
அது எல்லா நாட்டினருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொல்லும் பொழுது அவரவர்கள் எங்களுக்கு இதுதான் ஒழுக்கம், எனக்கு இதுதான் ஒழுக்கம், எங்கள் நாட்டுக்கு இதுதான் ஒழுக்கம் என்று எடுத்துக்கொண்டு வாழ்கிற பொழுது அங்கு அது அந்த ஒழுக்கம் என்பது இயற்கைக்கு பொருந்தியதாக அமையாமல் வரும்போது அங்கு துன்பமாக மாறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போலதான் இந்த ஆசை என்பதும். ஆசை என்பதற்கு விளக்கம் எங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆசையை அளவோடு இருக்க வேண்டும், ஆசையை துன்பத்துக்கு காரணம், ஆசையை அறவே ஒழிக்க வேண்டும், இப்படியெல்லாம் சொன்னார்கள். எது ஆசை? maharishi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணமே ஆசை என்று சொல்லிவிட்டார்கள். தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணமே ஆசை என்று சொன்னாலும், அப்படி என்றால் தேவை என்பது எது என்பதும் விளக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? அதையும் maharishi அவர்கள் தேவைகள் மூன்று என்று விளக்கி இருக்கிறார்கள். அந்த தேவைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது, அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும், மனிதன் என்று கூட சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஜீவனுக்கும் வரக்கூடிய இயற்கை துன்பங்கள். அப்ப அந்த இயற்கை துன்பம் இல்லாத மனிதன் இல்லை, இல்லாத உயிரினம் இல்லை. எல்லாருக்கும் அந்த இயற்கை துன்பம் என்பது இருக்கும். அப்ப அந்த துன்பம் வரும்பொழுது அதை நிறைவு செய்து கொள்வதற்காக இந்த மனம் எடுக்கிற முயற்சி, அதற்காக எழுகிற எண்ணம், இதுதான் ஆசை என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக, துன்பத்தை போக்குவதற்காக நாம் முயற்சி செய்கிறோம், இயற்கை துன்பத்தை போக்குகிறோம். அந்த போக்கிய இடத்தில், அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடத்தில், இங்கு maharishi அவர்கள் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று ஒரு சாமியம் கொடுத்திருக்கிறார்கள். அதை இந்த இடத்தில் அப்படியே பொருத்தி பாருங்கள். இயற்கை துன்பம், துன்பம் நீங்குவதற்காக மனம் ஒரு முயற்சி செய்து செயலை செய்கிறது. அங்கு துன்பம் நீங்குகிறது, அதுதான் விளைவு. அந்த துன்பம் நீங்கிய இடம் என்று சொல்கிறாரே, அது என்ன? இன்பம் என்று சொல்லுகிறார். துன்பம் நீங்கிய இடம் இன்பம், அந்த இடத்தில் இருப்பது இன்பம்.
இன்பம் என்பது வருவதல்ல, இன்பம் என்பது பெறுவதல்ல, இன்பம் என்பது கொடுக்கப்படுவதல்ல, பெறப்படுவதும் அல்ல. துன்பம் நீங்கிய இடம், அந்த இடத்தில் இருப்பது இன்பம். அப்ப இன்பம் என்பது ஒரு இருப்பு. அப்ப அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் அந்த இன்பத்தை உணர்கிறோம். இங்குதான் மனிதன் சிக்கிக்கொண்டான். இந்த இன்பம் என்பது இருப்பிலிருந்து நாம் உணர்கிறோம் என்பதை உணராமல் இதை நாம் முயற்சி செய்து பெற்றிருக்கிறோம் என்று நினைக்கின்றான். அதனால் என்ன செய்கிறான்? இந்த இன்பம் தொடர வேண்டும் என்பதற்காக அதே ஆசைக்காக ஏற்பட்ட அந்த செயலை தொடர்கின்றான். இங்குதான் மயக்கம். இப்ப இந்த இடத்தில் இதையே இன்னொரு தத்துவத்தில் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று இப்பொழுது என் மனம் தோன்றுகிறது. என்ன என்றால், இப்பொழுது நாம் இரண்டொழுக்க பண்பாட்டிலே இரண்டாவது ஒழுக்கம் என்ன செய்கிறோம்? துன்பப்படும் உயிர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்வோம். இது என்ன? புண்ணிய செயல். இதை எதற்காக செய்கிறோம்? எதற்காக செய்கிறோம் என்று சொன்னால், அதாவது நமது கர்ம வினை நீங்குவதற்காக அதை செய்கிறோம். இப்ப எதற்காக சாப்பிட்டோம்? எதற்காக உணவை தேடினோம்? இயற்கை துன்பம் நீங்குவதற்காக உணவை தேடினோம், அதுதானே. அதே போல இங்கு கர்மவினை என்பது துன்பமாக வர இருக்கிறது அல்லவா? அது துன்பமாக வராமல் தடுப்பதற்காக நாம் என்ன செய்தோம்? புண்ணியம் செய்தோம். இயற்கை துன்பத்தை நீக்குவதற்காகத்தான் என்று சொல்லும்போது, அதே போல இங்கும் அந்த கர்மவினை போக்குவதற்காகத்தான் புண்ணியம் செய்தோம். ரைட், புண்ணியம் செய்தோம் அல்லவா? புண்ணியம் செய்து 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 கர்மவினை நீங்கிவிட்டால், இங்கு பசி நீங்கிவிட்டால், பசி தீர்ந்து விட்டால் அந்த இடத்தில் என்ன வேண்டும்? நிறுத்தப்பட வேண்டும் அல்லவா? அதை தொடர்கிறோம் அல்லவா? இங்கு புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறோம், கர்மவினை நீங்கிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நாம் புண்ணியம் செய்வதற்கு நாம் இந்த ஆன்மா உடலோடு இருக்கவே இருக்காது என்று maharishi அவர்கள் கூறுகிறார். அப்ப அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக் டிட்டாச்மெண்ட் என்பது வந்துவிடும். அதுதான் ஞானம்.
இப்போ இந்த இடம் பாருங்கள், அந்த கர்மவினை நீங்கிய இடத்தில், முழுமையாக நீங்கிய இடத்தில், நமக்கெல்லாம் முழுமையாக நீங்கவில்லை, நாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். முழுமையாக நீங்கிய இடத்தில் அது அடுத்ததாக நாம் புண்ணியம் செய்வதற்காக, ஒரு செயலை செய்வதற்காக இந்த உடலோடு இந்த ஆன்மா இருப்பதில்லை, அது இறைநிலையோடு கலந்து விடுகிறது. அப்ப அந்த டோட்டல் டிட்டாச்மெண்ட் அந்த நடந்து விடுகிறது. அப்ப இயற்கை என்ன சொல்லுகிறது? அந்த துன்பம் நீங்கிய இடத்தில், துன்பம் வரவேண்டிய அந்த கர்மவினை நீங்கிய இடத்தில் கூட இறை நிலை தன்னோடு நம்மை இணைத்துக் கொள்கிறது. ஆனந்த நிலைக்கு நம்மை அழைத்து சென்று அங்கு இணைத்து விடுகிறது. அப்ப இந்த இடத்திலே இங்கு இயற்கை துன்பம் என்று இருக்கிறதே, அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் நாம் நிற்க வேண்டுமா வேண்டாமா? நின்றால் அந்த இன்பத்தை இன்பமாகவே உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் மனிதனிடம் இருக்கக்கூடிய பெரிய மயக்கம், இந்த உணவுதான் நமக்கு இந்த இன்பத்தை கொடுத்தது என்று மயங்கி அந்த உணவை தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த இன்பம் என்பது இயல்பாக இருப்பிலிருந்து நமக்கு கிடைத்தது என்பதை உணராத நிலை. இப்பொழுது maharishi யினுடைய தத்துவங்களில் இது மிக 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 முக்கியமான தத்துவம், அறியப்பட வேண்டிய தத்துவம். ஆசிரியர்கள் பெரும்பாலும் இந்த இடத்தை விளக்குவதே கிடையாது. இதை உணர்ந்தால் அன்றி நாம் அந்த ஒரு ஆசை என்ற நிலையை அந்த இடத்தில் நிறுத்துவது என்பது இயலாத காரியமாக இருக்கிறது. என்ன என்றால், அந்த இன்பம் என்பது இயல்பாக நம்மிடம் இருக்கக்கூடியது என்பது. இதை பல இடங்களில் maharishi அவர்கள் கூறியிருக்கிறார். இன்பம் என்பது இயல்பாக எப்பொழுதும் இருக்கக்கூடியது என்பதை இன்பம் துன்பம் என்ற கவியிலே maharishi அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். ஆக அந்த இன்பம், அமைதி, நிறைவு, ஆனந்தம், ஆரோக்கியம், இவ்வாறு மகிழ்ச்சி, இந்த உணர்வுகள் எல்லாம் இயல்பாக எல்லோரிடமும் இருக்கக்கூடியது என்பதை நாம் உணர்ந்தால்தான் இந்த நிலையிலிருந்து நாம் மயக்கத்திலிருந்து விலக முடியும். அப்ப இப்படி இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறானே, இதில்தான் இன்பம் கிடைத்தது என்று அந்த செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறானே, இந்த மயக்கம் இப்பொழுது எங்கு வரைக்கும் சென்றிருக்கிறது என்று பார்த்தால், இவன் என்ன செய்கிறான்?
அதாவது இந்த புண்ணியம் செய்வதை கூட இந்த பாவம் என்பதை அழிப்பதற்காக புண்ணியம் செய்கிறோம் என்ற உணர்வை கடந்து என்ன செய்கிறான், இந்த புண்ணியம் செய்து அதன் மூலமாக நான் ஒரு இன்பத்தை, மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை பெற இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு புண்ணியம் செய்கிறான். இப்படி ஒரு பயிற்சிகள் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களே சொல்லிக் கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். இந்த இடத்தில் மிகவும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த ஆசை துன்பத்தை நீக்குவதற்கான செயலை தொடர்ந்தால் இன்பம் வரும் என்று மயங்கினோமோ, அதே போல இந்த புண்ணியம் செய்தால் நமக்கு நிறைய ஏதோ கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் இதே மயக்கத்தில் தான் அங்கம் செய்யப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இது சின்ன அளவில் இருக்கக்கூடிய மயக்கம். தேவையை தொடர்ந்து மயக்கத்தில் செய்வது ஒரு சிறிய அளவில் செய்யக்கூடிய மயக்கம். இதையே பெரிய அளவில் மயக்கத்தில் செய்யக்கூடியதுதான் இந்த புண்ணியம் என்பதை செய்து அதற்கு ஒரு விளைவை எதிர்பார்த்து செய்யக்கூடிய அந்த புண்ணிய செயல் என்று செய்வதும், இப்படி செய்தால் இது வரும் என்று சொல்வதும் மயக்கத்தின் ஒரு உச்சநிலை மயக்கம் என்றுதான் நாம் சிந்தித்து உணர வேண்டியதாக இருக்கிறது. ஆக துன்பம் நீங்குவதற்காக, இயற்கை துன்பம் நீங்குவதற்காக எழக்கூடியது ஆசை. அந்த ஆசையை ஆசையோடு நிறைவேற்ற வேண்டும். அந்த துன்பம் என்ற ஒன்றை கொடுப்பதற்காக இருக்கக்கூடிய கர்மவினை நீங்குவதற்காக செய்யக்கூடியதுதான் புண்ணியம் என்ற அளவிலும் அதில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடமையையும் ஈகையையும் செய்ய வேண்டும் என்பதுதான் vethathiri maharishi அவர்களின் தத்துவத்தின் ரீதியாக நாம் உண்மையாக உணர்ந்து கொள்ள வேண்டிய தத்துவமாக இருக்கிறது. இந்த உண்மை உணர்வை நாமும் உணர வேண்டும். இந்த உண்மை உணர்வை உண்மையாக இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும். இந்த தத்துவத்தை உண்மை நிலையில் கொடுப்பதற்காக இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும் tamil anandha yogam வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்க வளமுடன்.